அடாடாடாடாடா, பாத்தீங்கன்னா பாருங்க, என்ன காய் என்ன சைஸுக்கு அவ்வளோ காய்ங்க. காய்க்குள்ள நீங்க உடைச்சிட்டு தேங்காவை பாத்தீங்கன்னா இப்படி தேமா இருக்கும், ஏதோ இப்படி இருக்குங்க. ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே வாட்டர் சோர்ஸ் ரொம்ப முக்கியங்க. ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள கான்கிரீட் ரோடெல்லாம் போட்டு பக்காவா டெவலப் பண்ணி 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 5-6 ஸ்கூலுங்களுக்கு நடுவில் மெயினாக ஒரு பீக்கான காலேஜுக்கு நடந்து போகிற தூரத்தில்
ஃபார்ம் லேண்டுங்க, எக்ஸலண்ட்டான ஃபார்ம் லேண்டு. வாங்க அந்த ஃபார்ம் லேண்டுக்குள்ளே போய் ஒரு வியூ பார்ப்போம்.
உங்களுக்கு அழகா கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி என்ட்ரன்ஸில் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக எல்லாமே surrounded by 7 feet compound. Safety wise என்ட்ரன்ஸில் பார்த்துருப்பீங்க, 2 செக்யூரிட்டி கேபின் கொடுத்துருக்காங்க, சிசிடிவி கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட 1 இல்லைங்க 2 இல்லைங்க, 500லேருந்து 1000 தென்னை மரம் பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸலான ஃபார்ம் லேண்டை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நாளாக ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனை தேடிட்டு லைஃப்பில் நம்ம ஒரு இடம் எடுத்து வைக்கணும், அந்த இடம் நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், வீக்கெண்டில் நம்ம போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், மேஜரான இடமாவும் இருக்கணும். இப்படி இடம் தேடிட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க இந்த ஃபார்ம் லேண்டை நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஃபார்ம் லேண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 40 யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 40 யூனிட்லையுமே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் குறைஞ்சபட்சம் 20லேருந்து 25 தென்னை மரம் கொடுத்துருக்காங்க. ஒரு தென்னை மரத்தை நம்ம வளர்த்து இந்த அளவு கொண்டு வந்து அதை நம்ம டேஸ்ட் பார்க்குற வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு குறையமாகுங்க. ஸோ 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இடத்த ஃபுல்லாக எடுத்து ஒரு தோப்பா ஃபார்மேஷன் பண்ணி 2 வருஷமா இதை பராமரிச்சு இவ்வளோ பெரிய மரமாக வளர்த்து கொடுத்து நம்ம ரெடியாக நம்ம கையில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு தோப்போட அமைஞ்ச ஃபார்ம்லேண்ட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபார்ம்லேண்ட் போடுறவங்க எல்லாமே இமீடியட்டா ஒரு 4-5 கண்ணை நட்டுட்டு இதுதான் ஃபார்ம்லேண்டுன்னு கொடுக்கும்போது இவ்வளோ பெருசாக வளர்த்து ஏற்கனவே இந்த இடத்தோட மார்க்கெட் காஸ்ட் ரொம்ப அதிகம் தான். அந்த இடத்துல 2 வருஷத்துக்கு முன்னாடியே இடத்த எடுத்து வச்சு ரொம்ப நாளாக ஹோல்ட் பண்ணி ஃபார்மிங் பண்ணி அது மேலே உங்களுக்கு சூப்பராக ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃபார்ம் லேண்டுமே ஒவ்வொரு யூனிட்டுமே அழகழகாக ஸ்கொயர் சென்ட்ஸில் பிரித்து மினிமம் உங்களுக்கு கிட்டத்தட்ட 17 சென்ட்ல இருந்தே ஆரம்பிக்குதுங்க. அதிகபட்சம் உங்களுக்கு 35 சென்ட் வரைக்கும் இடம் போட்டிருக்காங்க. இதுக்குள்ள வந்துட்டு நம்ம ஃபார்ம் ஹவுஸ் கூட பண்ணி தருவாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ஃபார்ம் ஹவுஸோட மாடல் ஹவுஸ் இருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஃபார்ம்லேண்டுக்குள்ள மாடலுக்காக கட்டப்பட்ட ஒரு கிளப் ஹவுஸை தான் நீங்க பாக்குறீங்க. கேரளா மாடல் ஸ்டைலில் சூப்பராக உங்களுக்கு ரூஃபிங்கில் கேரளாவோட கொடுத்து அழகா உங்களுக்கு இன்டர்லாக்கிங் கல்லில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு கிளப் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிளப் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்பேசிங் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே அமைஞ்சிருக்கு. அழகா உங்களுக்கு என்ட்ரி கொடுத்து ஹாலு, ஒரு காமன் பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், அது இல்லாமல் கிச்சன் பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளுக்குள்ள நான் இருக்கேங்க, ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு, அவ்வளோ கூலிங்காக இருக்கு. ஆனால் இந்த இன்டர்லாக்கிங் கல்லில் உங்களுக்கு கட்டி கொடுக்குற இந்த கிளப் ஹவுஸ்க்கு இவங்க பண்ணி கொடுக்கக்கூடிய கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 13 லட்சம் தாங்க. பேஸ்மெண்டெல்லாம் போட்டு செவுகெல்லாம் எழுப்பி சூப்பராக உங்களுக்கு உள்ள இன்டீரியரோட ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பட்ஜெட்டில் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க, அழகாக உங்களுக்கு அமையும். ஃபார்ம்லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே வாட்டர் சோர்ஸ் ரொம்ப முக்கியங்க. தண்ணியோட ஈல்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தே ஆகணும். அதுக்கு ஒரு சாம்பிள் வீடியோ தாங்க இது. இந்த சைட்டுக்குள்ள ஃபுல்லாவே 2 இன்ச்சில் ஓவரால் லே அவுட் ஃபுல்லா பைப் லைன் பண்ணியிருக்கோம். அதில் நான் உங்களுக்கு ஒரு எண்டு கப் போட்டிருக்கேன். அந்த எண்டு கப்பை எடுத்து காட்டுறேன் பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குன்னு. இந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடங்க. இதை ஜஸ்ட் இந்த பைப் மட்டும் போட்டு விடாம ஒவ்வொரு மரத்துக்கும் இண்டிவிஜுவலா உங்களுக்கு சொட்டு நீர் பாசனத்துல பைப் லைன் கொடுக்குற மாதிரி தனித்தனியா கொடுத்துருக்கோம். ஸோ என்ன ஆகும்னா மெயின்டெனன்ஸ்க்கு உங்களுக்கு பக்காவா இருக்குங்க. இன்னும் 5-6 வருஷம் ஆனாலும் இந்த மரத்தெல்லாம் சூப்பரா தண்ணி கொடுத்து சூப்பரா பாதுகாத்து வச்சிருக்கலாம். நம்ம ஃபார்ம்லாண்டு கூட பண்ணிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்க, ஒவ்வொரு மரமும் அப்பா சொல்லவா வேணும், ஒவ்வொரு காயும் ஆடா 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 பாத்தீங்கன்னா பாருங்க, என்ன காய் என்ன சைஸுக்கு அவ்வளோ காய்ங்க. காய்க்குள்ள நீங்க உடைச்சிட்டு தேங்காவை பாத்தீங்கன்னா இப்படி தேமா இருக்கும், ஏதோ இப்படி இருக்குங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு தேங்காவும் சரி இளநியும் சரி பக்காவா சூப்பரா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்டான ஃபார்ம்லாண்டுங்க. இந்த ஃபார்ம்லாண்டுக்குள்ள வெறும் தோப்பு மட்டும் பண்ணல, வெறும் கான்கிரீட் ரோடு மட்டும் பண்ணல, வெறும் காம்பவுண்ட் வால் மட்டும் பண்ணல, அதையும் தாண்டி உங்களுக்கு எக்ஸலண்டா ஒரு ஸ்விம்மிங் பூல் பண்ணி கொடுக்குறோம். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு இங்க வாங்க உங்களுக்கு இந்த ஸ்விம்மிங் பூலை நீங்க ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அழகா டெவலப் பண்ணி சூப்பரா பண்ணி எல்லாத்துக்கும் மேல இந்த இடம் அமைஞ்சிருக்கக்கூடிய லொகேஷன் ரொம்பவே ரெசிடென்ஷியலான லொகேஷனுங்க. சுத்தி வீடுங்க எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம். ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல அரண்யா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு நடந்து போகலாம். இந்த பக்கம் செல்லம்மா ஸ்கூல் இருக்கு, எஸ்எஸ் வித்யாலயா ஸ்கூல் இருக்கு, எல்லா ஸ்கூல் வேணும் நம்ம சைட் வாசல்ல போகுதுங்க. அதோட வீடியோ தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜேஜே காலேஜ் ரொம்ப பக்கமா இருக்குங்க. இங்க இருந்து நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு மிஞ்சி போனா உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் டிராவல், ஒரு 20 கிலோமீட்டர் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு எக்ஸலண்டான இடத்துல இப்படி ஒரு ஃபார்ம் லேண்ட். விலை என்ன வைக்கலாம்?
யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல நீங்க எம்டி லேண்டு போட்டாலே 500 ரூபாய்க்கு குறையாம லேண்டோட காஸ்ட் போயிட்டு இருக்குங்க. பக்கத்துல இருக்க சைட்டை வந்து விசாரிச்சிங்கன்னா தெரியும். ஆனா இந்த ஃபார்ம் லேண்டோட விலை ரொம்ப கம்மி, வெறும் 300 ரூபாய்க்கு போட்டு கொடுத்துருக்கோம். இதுல நீங்க வீட்டோட சேர்த்து கட்டணும்னு நினைச்சாலும் கட்டி கொடுக்குவாங்க. இந்த ஃபார்ம் லேண்டை பார்த்து இன்னைக்கே நீங்க புக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து லேண்டு, வீடு, ஃபார்ம் லேண்ட்ஸு, டிடிசி பவுடர் லேஅவுட்டு இது எல்லாத்தையுமே கண்டினியூஸாக உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டே இருப்பேன். நீங்க பண்ண வேண்டியது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம வீடியோஸ்ல எப்படி பண்ணிருக்கோன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.